tamilnadu திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் தம்மை தேர்வு செய்தால் உறுப்பினர்களின் தேவைகளை தேடி வந்து நிறைவு செய்வதாக தயாரிப்பாளர் RK தெரிவித்துள்ளார். 2013-2015 ஆண்டிற்கான tamilnadu திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தேர்தல் அடுத்த மாதம் 7ஆம் தேதி சென்னை YMCA மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதற்காக KR தலைமையிலான tamilnadu திரைப்பட தயாரிப்பாளர் நலன் காக்கும் அணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அணியிலிருந்து tamilnadu திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பல்வேறு பொறுப்புகளுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்களை நடிகர் சங்க தலைவர் sarath kumar அறிவித்தார். தலைவர் பதவிக்கு KR பெயரையும் மற்ற பதவிகளுக்கு போட்டியிடும் நபர்களின் பெயரையும் அவர் அப்போது அறிமுகம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கலை குடும்பத்தில் பல்வேறு பதவிகளுக்கான நிர்வாகிகள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் ஒற்றுமையின்மையே தற்போது தேர்தல் நடத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாகவும் கூறினார். அப்போது பேசிய KR, தம்மை தலைவராக தேர்வு செய்தால் உறுப்பினர்களின் தேவைகளை தேடி வந்து நிறைவு செய்வதாக தெரிவித்தார்.
நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம், இல்லை தொலைபேசி மூலமாக நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். எந்த உதவி, எந்த ஒரு யோசனை, எப்படிப்பட்ட ஒரு ரிலீஸாக இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கான ஆட்கள் எங்களோடு இருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் மாற்றிக்கிறோம். ஆக அணிக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் ஓட்டு போட்டு இந்த அணியை வெற்றி பெற செய்யுங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தீர்க்க நாங்கள் வந்து உத்தரவாதம் கொடுக்க.
கலை குடும்பத்தில் பல்வேறு பதவிகளுக்கான நிர்வாகிகள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் ஒற்றுமையின்மையே தற்போது தேர்தல் நடத்த வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது என்றும் நடிகர் சங்க தலைவர் sarath kumar தெரிவித்துள்ளார்.
இந்த கலை குடும்பம் என்பது ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒரு காஃபி போல இருக்கிறது தான் ஒற்றுமை. நல்ல காஃபி சாப்பிடணும்னா காஃபி சிறப்பான முறையில் அனைவரும் ஒத்துப்போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது தான் நல்ல முடிவுகள் எடுக்கப்படும். கலை குடும்பம் பயணிச்சுட்டே இருக்கும். ஏன்னா என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி is growing. சாதாரண விஷயம் கிடையாது, எங்கேயோ போயிட்டு இருக்கோம். பல ரீதியிலே பல யுக்திகளை பயன்படுத்துகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த யுக்திகளை பயன்படுத்தணும்னா பல பேர் ஒன்று சேர்ந்து ஒன்றா இருந்து நடத்த வேண்டிய சங்கத்தில் முதலில் தேர்தல் நடப்பதே அவசியமில்லைன்னு நினைக்கிறேன். அது ஒற்றுமை இல்லை, தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம். ஏன்னா அதுதான் ஜனநாயகம், அதுதான் டெமோக்ரஸி.